ரெண்டு பேரும் தேர்ட் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் கபடி வின்னர் அடித்தோம்.
கபடி. கல்லூரிக்கு போற சமயத்துல வந்து ஒரு பொண்ணு உங்க கூட போவாங்க.
எங்கடா போய் இருப்பான், உருப்பிடுவான், அது பண்ணுவான்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்பாவுக்கு நான் தான் காலேஜ் முடித்தேன். 15வது வருஷத்தில் வந்து எனக்கு அப்பாவுக்கு
சத்யராஜனுடைய ஒவ்வொரு மூமெண்ட்லயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா தளபதி படத்துல வர்ற மம்முட்டி ரஜினி மாதிரி வந்து ஒரு நிழல் மாதிரி வந்து ஒருத்தர் உங்க கூடவே இருக்காரு. எப்படி உங்களோட பாண்டிங் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் எப்படி அவரு உங்களோட லைஃப்ல எப்படி வந்தாரு
இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நானும் திங்கிங் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், என்ன காரணம்னா சொந்தத்துலேயும் சரி, ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸாக என் கூட சின்ன வயசுலேருந்து படித்து பழகினவங்க கூட எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்க மாட்டாங்க, என் மேலே நம்பிக்கை இருக்க மாட்டாங்க யாருமே. இருந்தாலும் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ், எனக்கு இந்தியாவில் அவங்க எந்த ஊருன்னு தெரியாது. இப்போ தான் அதிகம் கூப்பிட்டு வந்திருக்கு. இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒரு இன்ஜினியராக வந்தவர். அப்புறம் ஒரு 1 இயர் அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமே சரி இன்டர்வியூ நீங்கள் லோக்கலாக எனக்கு ஐயர் நிறைய பேர் போது எடுக்கும்போது அதே மாதிரி தான் சதீஷ் ஒருத்தர் இன்டர்வியூ வந்திருந்தார். அப்புறம் வந்தோடனே நார்மலாக வந்து பேசினார். நான் ஜஸ்ட்டு பார்த்தோன்னே சும்மா ரொம்ப ஷார்ட்டாக இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 இயர்ஸ் முன்னாடி, 6-7 இயர்ஸ் முன்னாடி ஷார்ட்டாக இருந்தார். என்ன பண்ண சிவில் இன்ஜினியர்னு கேட்டார். சிவில் இன்ஜினியர் நீ அப்படின்னு சொன்னேன். சரி ஒரு 20-30 வருஷம் வேலை செய்வியான்னு கேட்டார். ஆ ஓகேங்க அப்படின்னாரு. சரி இப்போ எவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன்னு கேட்டார். ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அவர் உண்மையாக சொன்னார். மற்றவங்ககிட்ட அங்கே வாங்கினேன் இங்கே வாங்கினு சொல்லலை. இந்த 2000 சேலரி வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுவும் சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் கம்பெனி 3 மாதம் சேலரி கொடுக்கல சார் அப்படின்னு சொன்னான். ஸ்டார்டிங்கில் 3000 நான் கொடுத்தேங்க. அப்போ ஜாயின் பண்ணதான். அதுக்கப்புறம் நான் ஒரு சைட்டுன்னு கொடுத்ததோடு சரி, அவன் என்ன பண்ணான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட இருக்கிற சைட்டோட ப்ரோக்ரஸ் எல்லாமே அவன் பார்த்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவான். எங்களுக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா எதாக இருந்தால் எங்கிட்ட அப்டேட் பண்ணுவார், இதான் அதான்னு சொல்லி போட்டு. நான் சப்போஸ் மெசேஜே பார்க்க முடியலன்னா கூட இப்போ டேரெக்டாக ஃபோன் அடிச்சு கூப்பிட்டு ஆனால் இதான் இதான்னு சொல்லி போட்டு எல்லாமே சொல்லுவார். ஒன்று அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக எதார்த்தம் சொல்லுவார்.
சந்தோஷம்.
பொய் என்றைக்குமே பேச மாட்டான் பையன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யதார்த்தனா யதார்த்தம், வேறு மாதிரி எதுவும் இல்லை. இன்னொன்று சிம்பிளாக சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு இதயம் எவ்வளோ இருக்குது? 1 இருக்குமா 2 இருக்குமா?
உண்மைதானே.
1. அதில் பார்த்தீங்கன்னா பாதி வந்து என்னோடய இதயத்தில் வந்து அவர் இருக்கார்.
சந்தோஷம் தான்.
அது அது எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய குழந்தை, என் ஒய்ஃபு, என் பையனுக்கு, அது மட்டும் இல்லாமல் எங்கள் இருக்கிற சுற்றி இருக்கிற பசங்கன்னு சொல்லி போட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சதீஷ்னாவே ஒரு இது.
கண்டிப்பா
யாருக்கு என்ன இருந்தாலும் சதீஷ் முன்னாடி போய் நிற்பான்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
இப்போ உங்களுக்கே தெரியும், எந்த ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் அவன் தான் எடுத்து எல்லாம் பண்ணி கொடுப்பான். அவனுக்கு பின்னாடி சேம் சேம் சதீஷ் மட்டும் இல்லை, சதீஷ்க்கு சுற்றி இருக்கிற பசங்க இருக்காங்க.
ம்.
அவனோட ரூம்மேட்ஸு கிட்டத்தட்ட எல்லாருமே, ஜெயக்குமார், பேரெல்லாம் கிருஷ்ணமூர்த்தி, மோகன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாண்ணா.
ஆனால் யார் எங்களுக்கு ஒரு இது என்னென்னா, இப்போ இத்தனை பேர் பண்ணுறாங்க, இருந்தாலும் அண்ணன் பேர் தான் வரணும், மற்றவங்கள யாரும் வரக்கூடாதுங்கிறது எங்கள் பசங்க ரொம்பவுமே எங்கள் அண்ணன் தான் அப்படிங்கிற வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் ஊருக்கு போனதுலேருந்து மதுரை பசங்க கார்த்தி, பாண்டி இவங்கெல்லாம் நிறைய பேர். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பிரவீன், பிரசாந்த், நிசாந்த் இந்த மாதிரிலாம் நிறைய பேர், நாகராஜ் இந்த மாதிரி பசங்க இருக்காங்க எல்லாம். அவங்க யார் அண்ணன் தான் அப்படிங்கிற மாதிரி.
நீங்க இந்த கத்தார் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கத்தார் மக்கள் என்ன சொல்லணும்னா, இருக்கிற எல்லா பேரண்ட்ஸ், ஃபாதர், மதர்ஸுக்கு கண்டிப்பாக படிப்பு ரொம்ப முக்கியம். ஆனால் இருந்தாலும் ஃபிசிக்கல் ரொம்ப முக்கியம் உடம்புக்கு, சரிங்களா? உடம்பு ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே இருக்கும். அதனால சொல்கிறேன், எந்த குழந்தை எதாக இருந்தால் ஆக்டிவிட்டி வந்து கிரிக்கெட்டோ, கபடியோ, பேட்மிண்டனோ, ஷட்டில்ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸுக்கு கண்டிப்பாக அனுப்ப சொல்கிறது என்னோடய ரெக்வஸ்ட்.
சந்தோஷம்.
செகண்டு, எல்லா குழந்தைங்க எல்லாருமே நினைப்பாங்க, எல்லாரோட பேரண்ட்ஸு, ஏன்னா எல்லா இடத்துல நடக்கிறது ஒரு ஃப்ராங்காக சொல்கிறேன். இப்போ ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா 100க்கு 100 வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க 100க்கு 100 மட்டும் வாங்கலாம். இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த 10 பேர் ஸ்கூலில் வந்து 3 பேர் தான் வாங்க முடியும் எல்லா கிளாஸில்.
கண்டிப்பா.
சில பேர் ஸ்போர்ட்ஸ்லேயே ஒருத்தர் டாப்பில் வருவாங்க, கோல்டு மெடல் வாங்குவாங்க. நாங்கள் படித்து மட்டும் தான் கோல்டு மெடல் வாங்க முடியாதுன்னு, கபடிலேயே கோல்டு மெடல் வாங்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹை ஜம்பில் ஒரு நம்ம குழந்தைங்க ஒரு வாங்கியிருக்காங்க, சிலம்பில் வாங்கியிருக்காங்க. அதனால் எத்தனையோ விதம் இருக்குது கல்வி, விளையாட்டு. இதை கண்டிப்பாக விளையாட்டு எல்லாவோட குழந்தை பேரண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆரம்பித்தோடனே எனக்கு வந்து ஒரு குட் கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர், சார் நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க, ஸ்போர்ட்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது த்ரோபால் அப்படின்ட்டு. த்ரோபாலே பார்த்தீங்கன்னா 200 ஃபேமிலிஸ் லேடிஸு குழந்தைங்களாம் வந்தாங்க இன்ட்ரெஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் மொபைல் கூட யூஸ் பண்ண முடியல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேமு ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணாங்க. அது மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 2 year 2 month 1 மந்த்துக்கு ஒரு ட்ரிப் ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேமிலிக்கு கொண்டு வராங்க.
ஃபேமிலிஸே இப்ப எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அந்த அளவுக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து வந்து நான் டேட்டு கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறேன்.
சரிங்க.
பேட்மிண்டன் ஷட்டில் கார்க் விளையாடுறதுக்கு எல்லாம் பேசியெல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா son and doctor, doctor and son, father and son, mother and son, இந்த மாதிரி ஃபேமிலி பேட்மிண்டன் சொல்லி போட்டு பெரிய டோர்னமெண்ட் நடத்த போகிற கத்தாரில்.
சூப்பர். உங்களோட பிறந்தநாள் விழால பார்க்கும்போதே வந்துட்டு அப்படியே உள்ள ஃபுல்லா வந்துட்டு போஸ்டர்ஸ், அவ்வளோ போஸ்டர்ஸ் இருந்ததுன்னா பார்க்கறதுக்கே வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோமா இல்ல கத்தார்ல இருக்கோமா அப்படின்ற அளவுக்கு ஒரு உணர்வு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தூரம் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதே நேரத்துல சத்யராஜ் அண்ணனை வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி எல்லா நிகழ்வுகளையுமே பார்க்க முடியுது. எந்த சங்கத்துடைய நிகழ்வுகளா இருக்கட்டும், இல்ல பொது நிகழ்ச்சிகள் எதா இருந்தாலுமே உங்களை வந்து எங்களால பார்க்க முடியுது. எப்படி நீங்க ஃபேமிலியை பேலன்ஸ் பண்றீங்கன்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த ஃபேமிலி மேனா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பெரிய அது எப்படித்தான் இவர் சமாளிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. எப்படி சமாளிக்கிறீங்க?
ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட்டு தான். இப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா ஐசிசிலேருந்து எனக்கு மீட்டிங் கூப்பிட்டுருந்தாங்க.
அப்போ போகும்போது நான் தூங்கிட்டேன். இருந்தாலும் என் ஒய்ஃப் எழுப்பி விட்டு போய் ஜஸ்ட்டு போங்க அப்படின்னு. நான் எந்திரிச்சு கிளம்பி டக்குன்னு ஃபேஸ் தான் பண்ணணும், குளிக்கூடல, ஃபேஸ் வாஷ் பண்ணி டக்குன்னு கிளம்புனேன். கூப்பிட்டு எங்கே போகிறேன்னு கேட்டாங்க மீட்டிங்னா. போய் ஜஸ்ட்டு ஷர்ட் கொடுக்குற ஷர்ட்டு போட்டு போனானா எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி போட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. மீன்ஸு அவங்களுக்கு இந்த இடத்துல இப்படிலாம் போகணும், ஒருத்தர் அவங்க கூப்பிட்டாங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல நீ போய் ஆகணும், அதனால் அதை உனக்கு ஒரு ரெஸ்பெக்ட்டு. அது அப்போ அவங்க சொல்லும்போது நான் எல்லா டைமும் ஃபங்க்ஷனும் கரெக்டாக அட்டன் பண்ணுவேன். இன்னும் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக இப்போ கபடி மேட்ச் நடந்தது. எங்கள் டீம் நல்லா விளையாண்டது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் சார் வந்து ஒரு நல்ல பெரிய ஃபங்க்ஷன், சரவணன் சார், ராம்சீலா சார், பாண்டி சார்லாம் சேர்ந்து ஒரு குழந்தைங்கள வச்சுட்டு ரியலி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
நம்ம ஆருத்ரா சிலம்பக்கலை கூடத்தோட குழந்தைகளை வச்சு
ஆருத்ரா சிலம் வச்சு பயங்கரமாக பண்ணாங்க. எங்களுக்கு வாழ்த்துக்கள். அது செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி கொடுத்தாங்க.
சந்தோஷம்.
அதுக்கு எவ்வளோ பெரிய செலவெல்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் பார்க்கும்போது அந்த சந்தன மாலை, சால்வை, அப்போ அவங்களுக்கு ஃபுட்ஸ் இது கொண்டு வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே கிஃப்டெல்லாம்.
நிச்சயமா வந்த பிளேயர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸா இருந்திருக்கும்.
உண்மையாக சொல்கிறேன், அந்த ப்ரோ கபடி பிளேயர் சொல்கிறாரு, 4 வாட்டி வந்து ப்ரோ கபடி பிளேயர் விளையாண்டுருக்கேன்னு சொன்னார். எனக்கு இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி சந்தோஷம் எனக்கு கிடைக்கலன்னா, கத்தாரை நீங்கள் கூப்பிட்டு வந்தனால தான் எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைச்சது. அது இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறாரு.
சூப்பர் சூப்பர், சந்தோஷம்ண்ணா.
அப்போ ஏன்னா குழந்தைங்களோட கிஃப்ட்டு கொடுத்து அவங்க மரியாதை கொடுத்து, இது வந்து வாழ்க்கையில் யாருக்கும் வராது. நீங்கள் ஒரு கோல்டு மெடல் வாங்கினோட ஃபீலிங்ஸ் இங்கே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நானும் கேட்டேன், சார் நான் எதுக்கு நான் இந்த இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க எனக்குன்னா, ஆனால் இதெல்லாம் இல்லைன்னா இது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் பண்ணுறோம், இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்போது எனக்கு ரொம்பவுமே மனசில் ஒரு இதாச்சு.
ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா அவரு ஒரு ஸ்போர்ட்ஸ், அவரு இப்போ நான் எப்படி கபடின்னு சொல்லும்போது அவரு வந்து சிலம்புல வந்து அவர் ஒரு வெறித்தனம், ஒவ்வொருத்தங்க ஒரு இருக்குது. அதனால கண்டிப்பாக அவங்க ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் கண்டிப்பாக அது என்னோட ஃபங்க்ஷன் தான். அது கத்தாரில் எந்த ஃபங்க்ஷன் எது மேபி கபடி நடத்துனான்னா நான் போகிறேன்னா மாதிரி சிலம்புன்னா அவங்க ஷட்டில், கிரிக்கெட்டு, எந்த சிலம்பு ஆதிரன்ஸ் நடத்தினாலும் சரி, எல்லாமே ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் நான் பண்ணுவோங்க.
சந்தோஷம் சந்தோஷம் தான். ஆனா எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு லிஸ்ட் இருந்தது. இவங்க எல்லா பேரையுமே சொல்றேன், ஒரு வார்த்தையில சொல்லணும் இவங்களை பத்தி. சங்கீதா.
அக்கா வந்து ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர் எடுத்துகிட்டு வந்துட்டு 10 ரூபா 2 ரூபா 1 ரூபாலாம் கொடுத்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க பயங்கரமாக.
சூப்பர்ண்ணா. சனோஜ்.
சனோஜன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே, ஏன்னா நான் வெக்கேஷன் டைமில் போகும்போது பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபு, என் தம்பி, என் குழந்தைங்க எல்லாமே டேக் கேர் எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு, ஏன்னா நான் வந்து வெளியே ரவுண்டிங் போயிடுவேன்.
சரிண்ணா,
இப்போ இவங்களை கூட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, அது பண்ணுறதுக்கு, இது பண்ணுறதுக்கெல்லாம் நிறையா சப்போர்ட் என் தம்பி, ஃபுல் சப்போர்ட் என் தம்பி.
அவர் தான் ஃபுல் சப்போர்ட். Okay. சதீஷ்.
இங்கே எங்கே இருக்க சதீஷ் சொல்கிறீங்களா?
கருப்பு சதீஷ்.
இது வந்து எனக்கு லைஃப் பார்ட்னராட்டா சேம் எனக்கு ஒய்ஃப் கிடைச்ச மாதிரி இவன் ஒரு தம்பி.
சந்தோஷம்ண்ணா. சமீர்.
சமீரன் பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு ஃப்ரெண்ட்ஷிப் ஆனால் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவனுக்கு ஒரு கிட்டத்தட்ட 5-6 இயர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும். இருந்தாலும் 2 பேரும் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் செட் ஆகிட்டோம்.
ஒரு வயது கடந்த ஒரு நட்பு அப்படின்வாங்க.
ஒரு இது அவனும் ஒரு ஷேர் பண்ணுவான், நானும் ஷேர் பண்ணுவேன்.
ஓகே,
அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
சந்தோஷம். ராகுல் உங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டுண்ணா?
ஸ்கூல் ஃப்ரெண்டில் காலேஜ் ஃப்ரெண்ட் ராகுல் செல்ஃபிஷ்னு சொல்லிடுவார்.
காலேஜ் ஃப்ரெண்டு. ராகுல். செல்ஃபி.
அதான் 6000 சம்பளத்தை 12,000 வாங்கி கொடுத்தேன், ஓடி போயிட்டான், அவ்வளோதான்.
சரிண்ணா, ஓடி போயிடு. வரதராஜன்
வரதராஜன் சொன்னோன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் டெய்லி ஒரு வாட்டி 2 வாட்டி 3 வாட்டி ஃபோன் அடிச்சு சொல்லுவார், அட்வைஸ் பண்ணுவார் கரெக்டாக, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். என்னோடய அப்பாவோட அடுத்தபடி ஃபேஸ் அவர் தான். ஆனால் எங்கள் அப்பா வந்து எனக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணதில்லை.
உங்களோட ஓகேங்க,
இவர் எனக்கு எப்பவுமே அட்வைஸ் பண்ணுவார், நல்லா வழியாக போகணும்.
உங்களோட ஒரு மென்டர் மாதிரி வச்சுக்கலாமா இங்க வச்சு?
ஆமாங்க, உண்மையாக ஒரு எனக்கு ஒரு ஃபவுண்டர்ஸ்.
சந்தோஷமா. ஹுசைன் அண்ணா
ஹுசேன்னு பார்த்தோன்னா அவர் அப்படிதாங்க. அவர் இதே மாதிரி தான் போவார். என்ன பண்ணுறப்பா, எப்படி பேசுகிற, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் கேர் எடுத்து நம்ம கேட்பார். ஒரு வயசில் ஒரு மூத்தராட்டம், ஒரு மாமா, ஒரு பெரியவர்.
அந்த ஒரு ஸ்தானம்
ஏன்னா அவருக்கு வயசாகலை, இருந்தாலும் எனக்கு அவர் வெள்ளல முடி நேரத்தினால அவர் ஒரு வயசானவர், நீங்கள் வயசானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு.
அவரு அப்படின்னு. மோகன்ராஜ்
மோகன்ராஜ் கல்லூரி நண்பன்னா இங்கே எப்படி இப்போ சதீஷ் இருக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நானும் அவனும் வந்து 2 பேரும் எடுத்தால் பேண்ட் எடுத்தாலும் 2 பேரும் ஒரே மாதிரி தான் எடுப்போம். டிஷர்ட் எடுத்தால் டிஷர்ட் ஒரே மாதிரி தான் எடுப்போம். ஸ்கூலுக்கு காலேஜுக்கு நாங்கள் ரெண்டு, சாரி அவன் காலேஜ்னாலும் ஒரே ஷர்ட்டு, 2 பேருக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரே மாதிரி பைக்கு, ஒரே மாதிரி தான் எல்லாமே எடுத்துகிட்டு 2 வரைக்கும் அப்படி தான் இன்னி வரைக்கும் இருக்கும்.
இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கீங்க.
இப்போ வரைக்கும் நான் ஊருக்கு போனோம்னாலும் சரி, அவங்க வீட்டில் நோம்பியாக இருந்தாலும் சரி, எனக்கு ட்ரெஸ் எடுப்பான்.
தாகீர்
தாயிர் பாயங்கிறது வந்து நம்ம 2 பேரும் காமெடி பீஸ் ஆட்டேன். திடீர்னு திடீர்னு வாரத்தில் ஒரு 3 நாள் நாளாக ஃபோன் அடிப்பார், என்ன பண்ணுறீங்க, நக்கல் அடிக்க வந்து ஜாலியாக பேசுவார். எங்களுக்கு ஒரு காமெடியாக 2 பேரும் ஜாலியாக வந்து
ஒரு எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா பேசுறது.
ஆமாம் பேச விட்டுருவாருங்க.
சுரேந்தர்.
சுரேந்திரன் பார்த்தீங்கன்னா காலேஜில் என் வீட்டிலேருந்து வண்டி எடுத்தா நேரம் அவனு வீட்டில் போவேன்.
சரிங்க,
அவனை அங்கேருந்து கூப்பிட்டு போயிட்டு திருப்பி வர்ற வரைக்கும் நான் தான் 2 பேரும் வருவேன். இப்போ அவனும் நான் தான் கத்தார் கூப்பிட்டு வந்தேன். நான் ஒன்ஸ் இங்கே 6 மந்த்துக்கு முன்னாடி வந்தோடனே அவனும் 14 இயர்ஸ் என் ஃபேமிலியோடு தான் இருக்கான். இப்போ தான் என் பர்த்டே லாஸ்ட்டாக வந்துட்டு போனான்.
சூப்பர்ண்ணா.
2 பேரும் ஒரு இப்போ அவன் ஃபேமிலியோடு இங்கே தான் இருக்கான். அவனும் 13 இயர்ஸ் ஆச்சுங்க.
பாண்டியன் சார்.
பாண்டியன் சார் எடுத்தோம்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோட டேர்னிங் பாயிண்டில் கத்தாரில் பார்த்தீங்கன்னா ஸ்டைல் எல்லாமே மாற்றினது வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 75% அவரும் சொல்லலாம்.
சூப்பர்ண்ணா.
இன்னும் ராம் செல்வம் சார் ஒரு 25%.
ராமசெல்வம்ண்ணா. சாதிக் பாஷா.
சாதிக் பாஷானா வந்து அவர் சைலண்டர் பார்த்தோன்னா அவர் இதே சேம் தான். என்னோட அட்வைஸ் இருந்தால் சரி இல்லை சரி, அவர் ஒரு 2.5 இயர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவரில் ரொம்ப ரொம்ப கோபமாக இருக்கும். மீன்ஸ் அவர் பார்க்கும்போது இப்படியா பேசுவார், இப்படியா இருப்பார்னுட்டு. அப்புறம் அவர் பழக பழக பார்க்கும்போது ரொம்ப ஒரு சாஃப்டாக கேரக்டர்.
ஆஷிக் உங்களுடைய கல்லூரி நண்பர்.
ஆஷிக் என் கூட கல்லூரி நண்பன் பார்த்தா அவனும் காலேஜில் 2 பேரும் ஒட்டுக்கா தான். அவனும் கபடி பிளேயர், சாரி ஆமாம் கபடி பிளேயர்.
ரெண்டு பேருமே கபடி பிளேயர்ஸ்.
இப்போ சமீபத்தில் 1.5 இயர்ஸ் முன்னாடி இப்போ தான் கத்தாருக்கு வந்திருக்கான். இப்போ ஒரு கம்பெனி வந்து ஜூனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு, சாரி சீனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
யாசின்
எம்கேபி யாசின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா அவர் நார்மலாக எப்போவுமே அவர் அதிகமாக எதுக்கு வம்பு போக மாட்டார், ஜாலியாக பேசுவார், வருவார்.
டீ கடையில் வந்து நின்றுட்டு யாராவது நம்ம தமிழ் பசங்க யாராவது வந்துட்டு பேசிகிட்டு இருந்தாலோ அவங்கள பார்க்குறீங்க, சந்திக்கிறீங்க, அந்த மாதிரி சந்திச்ச நிறைய பேருக்கு வந்துட்டு வேலை இல்லை, வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட டீ வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வேலையும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு கோவிட் டைம்ல எப்படி இந்த விஷயங்கள்லாம் எப்படி இருந்தது? ஏன்னா கோவிட் டைம்ன்றது உலகமே மொத்தமா வந்து மூழ்கி போயிருந்த ஒரு நேரம்.
கோவிட் டைம் பார்த்தீங்கன்னா ஈவன் எனக்கே எக்ஸாம்பிள் என்ன சேலரி கொடுக்குறாங்களோ அதில் 20% கட் ஆகும்போது, நாங்கள் மந்த்லி மந்த்லி அது ஒரு நோக்க போயிட்டு இருக்கும்போது அது கட் ஆகும்போது கோவிட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் ஏரியால எல்லாம் லாக்டவுன் ஆயிடுச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபெல்லாம் இங்கேருந்து லுல்லுல திங்ஸ் எல்லாம் வாங்கி பருப்பு அது இதெல்லாம் கொண்டு போயிட்டு என் ஒய்ஃபு நான் இண்டிவிஜுவலாக, நான் இல்லாமல் என் ஒய்ஃபே கொண்டு போய் இண்டிவிஜுவலாக எந்த இடத்துல கொடுத்தனும் கொடுத்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணோம். ஆனால் இதுனா வரைக்கும் நாங்கள் இப்படி இதை பண்ணியிருக்கோம்னு யாருக்கும் தெரியாது. எங்கள் பசங்களுக்கு, எங்கள் பசங்க மூலியமாக இந்த கேம்பில் இருக்கிற நேபாளிஸு யாராக இருக்காலும் அட்லீஸ்ட் அங்கிட்டு போய் சேரணும். கண்டிப்பாக வேஸ்ட் ஆகிருக்காது, கண்டிப்பாக அங்கிட்டு போய் சேர்ந்துச்சுங்க.
கண்டிப்பாண்ணா. ஆரம்பிச்சிருக்க அந்த அணியில வந்துட்டு அண்ணியும் ஒரு பொதுச் செயலாளராக இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாங்க.
எப்படி?
ஏன்னா ஆக்சுவலாக இது ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்ட்ரெஸ்ட்டில் ஆரம்பிக்கலைங்க.
சரிங்க.
என்னோட மிஸ்ஸஸ்ஸு, விக்னேஷு, மணி இவங்க தான் எல்லாமே நான் கொண்டு வரோம்.
நியாயமா அப்ப அவங்க தான் ஃபவுண்டர்.
அவங்க தான் ஃபவுண்டர்.
உண்மையான ஃபவுண்டர் வந்து அவங்க தான்.
உண்மையாகவே பார்த்தீங்கன்னா 100% அவங்க தான் ஃபவுண்டர்.
சரிங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நேமு தான் அப்படியே உட்கார வச்சுருக்காங்க. என்ன காரணம்னா அவங்க எல்லாமே பண்ணி சக்ஸஸ் பண்ணுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ நாம் வந்து எந்த இடத்துல போய் பேசணும் பண்ணணும்னா அவங்க எல்லாம் ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க.
சூப்பர்.
நம்ம எதனால் வரோம்னா எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கிறனால சரி நம்மளுக்குள்ள கொண்டு போகணும். இப்போ அந்த விக்னேஷ்ங்கிறவன் கிரிக்கெட் பிளேயரு, மணிங்கிறவன் கிரிக்கெட் பிளேயரு, மணிகண்டன் இன்னொருத்தர், முத்துங்கிறது ஃபுட்பால் பிளேயரு. அந்த மாதிரி ஒவ்வொரு டிவிஷனுக்கும் ஒவ்வொருத்தரை என் போட்டிருக்கோம். இதில் லேடிஸ்லையும் சேர்ந்துருக்காங்க. இப்போ லேடிஸில் இப்போ எங்கள் தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா த்ரோ பால்னு பார்த்தீங்கன்னா யோகேஸ்வரி சிஸ்டர் ஒருத்தர் வந்திருக்காங்க, அப்புறம் கல்பனா சிஸ்டர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க.
அருமைங்க.
அவங்களுக்கு ஒவ்வொரு டிவிஷனுக்கு வந்து இப்போ நெக்ஸ்ட்டு மந்தில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் யார் யார் ஸ்போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. இதில் வந்து அட்வைசர் கமிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனியர்ஸ் பிளேயர்ஸ் எல்லாருமே.
அட்வைசரி கமிட்டில இருக்காங்க.
ஆமாங்க. அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் நம்ம ராம்சேல் சார், ஏன்னா அவர் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருப்பார் அவர், பாண்டி சார், எல்லாவோட இதில் வந்து ஸ்போர்ட்ஸில் யார் முக்கியமாக இருக்காரோ ஸ்ரீனிவாஸ் சார், அவங்க எல்லாம் வரதராஜன் சார்.
அண்ணியை பத்தி நீங்க நிறைய விஷயம் சொன்னீங்க. உங்களோட ஹோல் சோல் சப்போர்ட்டே அவங்க தான். உங்களை வந்து இந்த இடத்துக்கு புஷ் பண்ணி தள்ளுனது அப்படின்றதுல முக்கிய பங்கு அவங்களுக்கு இருக்கு. குழந்தைங்களை பத்தி சொல்லுங்கண்ணா.
குழந்தைங்கன்னா எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, நகுல் ஆதித்யா, பிரணவிகா. நகுல் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22 பிறந்தான். நான் மேரேஜ் முடிஞ்சோடனே கல்ஃபு போயிட்டேன், துபாய்க்கு போயிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா என்னோடய பையன்தான். சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பாவோட சேம் அதுதான் சொல்லி போட்டு என் ஒய்ஃப் வந்து நகுல தான் இன்னைக்கு வரைக்கும். அவன் இப்போ எப்படி எனக்கு கூட தலைவர் இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு க்ளோஸ்.
அது வந்து நகுலவனோட பலம் வந்து அவங்க அம்மா, அவங்க அம்மாவுக்கு பலம் வந்து நகுல்.
சூப்பர்.
அது நகுல் ரொம்ப ஒரு சாஃப்ட்டு. சின்ன வயசில் ரொம்ப குறும்பு பண்ணுவான். லைஃப்பில் யாருமே குறும்பு பண்ண மாட்டான், அந்த மாதிரி இருக்கும். இப்போ பெரிய ஆகும் மாதிரி அப்படியே அப்படியே பயங்கர சேஞ்ச் ஆகிட்டான்.
அப்படியே அமைதி ஆயிட்டாரா?
ஒரு பொறுப்புன்னா பொறுப்பு, என்ன அட்வைஸ் பண்ணுவோம் எப்போவுமே.
பாப்பா எப்படி?
பாப்பா எப்படின்னு சொன்னோன்னா சொல்கிறதுன்னா ஓப்பன் டைப். யாராக இருந்தால் சரி, நானே தப்புனா தப்புன்னு சொல்லிடுவோம், கரெக்டானா கரெக்டாக சொல்லிடுவோம், எல்லாரும் விட்டு ஓப்பனாக சொல்லிட்டு போயிடுவான். அவள் சின்ன வயசுலேருந்து அப்படியே கொஞ்சம் செல்லமாக வளர்த்திட்டோம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நகுலை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வளர்த்தணும். திட்டிட்டு கொஞ்சம் குறும்புற அப்படி கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் அப்பப்போ அடிக்க போகுது சின்னதில். அவங்க அம்மாலாம் கொஞ்சம் குறும்பு பண்ணக்கூடாது பசங்க அடிக்க வேண்டும். இப்போ அட்லீஸ்ட் இந்த குழந்தைய அடிக்காமல் வளர்த்தணும் அப்படின்னு அப்படியே அவளை செல்லமாக வளர்த்திட்டோம்.
ஸோ பொண்ணு வந்து அப்பா செல்லமா அம்மா செல்லமா?
பையன் வந்து அம்மா செல்லம், பாப்பா வந்து என்னோட செல்லம், எனக்கு செல்லம்.
அது ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சு அப்பா செல்லம் தான். அது இயல்பா இருக்கிற மாதிரி அப்படியே அமைஞ்சிச்சு.
ஆமாம்.
ஒரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு ஒரு பின்புலன் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுனால அந்த ஒரு தாக்கம் வந்து நம்மளை என்ன பண்ணும்னா, நம்ம வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி தான், ஏன்னா நான் ஒரு இடத்துல கஷ்டப்பட்டுட்டேன், நான் வந்து அதை இன்னொருத்தருக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததா இதுக்கு பின்னாடி இவ்வளவு தூரம் நீங்க செய்யறதுக்கு காரணம்?
இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பையன் இப்போ நீ அன்சாரியே எடுத்தீங்கன்னா அவன் ரொம்ப டேலண்ட் இருக்குது எல்லாமே. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஊரில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு சான்ஸ் கிடைக்காது. என்ன காரணம், ஒன்று ஃபினான்ஷியலில் கொஞ்சம் இதாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று செகண்டு பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டு, பாலிடிக்ஸில் ஏதோ ஒரு ரெக்கமெண்ட் இல்லாமல் இருக்கும். அதனால் அவங்க வெளியே தள்ளி வர்றாங்க. இப்போ அந்த மாதிரி இப்போ இங்கே வர்றாங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபாரினில் வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கும்போது அந்த ஒருத்தர் ஒரு ஒரு மனதைரியத்தில் விளையாடும் போது அவர் வந்து சக்ஸஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு ஆசை, பரவாயில்ல அந்த இடத்துல இல்லாத போது இங்கே.
ஒரு தைரியம், ஒரு ஆறுதல். கத்தார் மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? எஸ்பெஷலி இந்த அடுத்த ஜென்ரேஷன் பீப்புள், ஏன்னா இவ்வளோ வருஷமா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க நீங்க. ஸோ இவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா?
கத்தார் மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரோட பேரண்ட்ஸ், மதர்ஸ், ஈவன் நானும் சரி என் ஒய்ஃபும் சரி, டோட்டலாக என்ன சொல்கிறதுன்னா குழந்தைங்களுக்கு தயவு செய்து மொபைல் மட்டும் கொடுக்காதீங்க, அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதனால் எத்தனையோ நல்லதை நினச்சி நினைக்கிறதோ அது வந்து கெட்டதாக நிறைய நிறைய இருக்குது. தெரியும், எது சொல்ல தேவையில்லை. இப்போ இருக்கிற குழந்தைங்கள ஜஸ்ட்டு கூகுளில் போனாவே வேறு என்னென்னமோ இதெல்லாம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேம் எல்லாம் விட்டுட்டு ஜஸ்ட்டு வேறு ஆக்டிவிட்டி, ஸ்போர்ட்ஸு இல்லை மற்றபடி வீட்டில் ஏதோ ஒன்று பெயிண்டிங் அந்த மாதிரி ஆக்டிவிட்டி 1 hour 2 hour அனுப்பி விட்டிங்கன்னா அவங்க அதுலேயே இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே டயர்டில் படுத்து தூங்கிட்டு அது அப்படியே கண்டினியூ பண்ண வச்சுங்களேன். எல்லாவோட குழந்தைக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி என்னோடய ரெக்வஸ்ட் இது ஒன்று தான். நான் வந்து சாப்பிட்டது ஃபஸ்ட்டு நல்லாவோட ஃபுட்டு சாப்பிட்டேன், ஆரோக்கியம் உள்ள சாப்பிட்டேன்.
ஆரோக்கியமான உணவுகள்.
அது வந்து இங்கேயே கிடைக்கும். இது மாதிரி ஃபுட் ஐட்டம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். சேம் அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு எக்ஸசைஸ் டெய்லி காலையிலையும் சரி ஈவினிங் சரி 20 மினிட்ஸ் ஜஸ்ட்டு வாக்கிங்லேயே இருந்தீங்கன்னா, ஈவன் குழந்தைகள் இல்லை, குழந்தைங்களை கூப்பிட்டு அப்பா அம்மா போனாங்கன்னா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும்.
த்ரோபாலுக்கு அப்புறம் வந்துட்டு அடுத்தடுத்த எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அண்ணன் வந்து அடுத்த மாதம் வந்துட்டு அவருடைய பேட்மிண்டன் வந்து ரொம்ப ஒரு புதுசாக ஒரு கிரியேட்டிவான ஒரு காம்போல வந்து பண்ணுறாரு. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே காத்துட்டு இருக்கோம்னா. ஸோ இது மாதிரி இன்னும் கத்தாரில் நிறைய விளையாட்டுகள் நீங்கள் நடத்தணும். அதை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய லா மீடியா சார்பாக வந்து நாங்கள் ஒவ்வொரு தடவையும் உங்களை வந்து பேட்டி எடுக்கணும், உங்களோட எங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும், உங்களோட சந்தோஷத்தை எல்லாத்துக்கிட்டையும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி எங்களுடைய கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னதுக்குண்ணா.
மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி லா மீடியாவுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் டைம் கொடுத்துருக்க ரொம்ப நன்றி. உங்களோட வாழ்த்துக்கள் சார்.
நன்றிண்ணா.